வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: செய்யும் செயல்களை திருத்தமாக செய்யாவிட்டால் செய்த செயல்களுக்கு ஏற்ப விளைவுகளும் தாறுமாறாக தான் இருக்கும் என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. இதற்கான கவிதை வரிகள்: செயல் பேச்சு இரண்டுக்கும் எண்ணம் மூலம் சிந்தனையால் எண்ணத்தை ஆய்ந்து தேர்ந்தால் செயல்களெல்லாம் நலமளிக்கும் வகையில் காத்தல் சிவகருணை சீவநிலை துளிர்க்கும் என்றோ செயல்களிலே விளைவாக சிவத்தின் செய்கை சீரமையும் உண்மையினை உணர்ந்து போற்ற செயல்களெல்லாம் சிவபூஜையாகும் தேர்வும் சிறு தெய்வம் சிலை மந்திரம் பொருள் வெற்றிக்கே என்று சாமிஜி இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி நாட்காட்டி வரிகள்ல என்ன சொல்றாங்க? செய்யும் செயல்களை திருத்தமாக செய்யாவிட்டால் செய்த செயல்களுக்கு ஏற்ப விளைவுகளும் தாறுமாறாக தான் இருக்கும் என்று சொல்லி சொல்றாங்க. நாம எண்ணத்தை தூய்மையாக வைத்து கொண்டு எப்பவுமே என்ன தூய்மை இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த சொல்லு செயல் இரண்டும் சிறப்பாக இருக்கும். சாமி சொல்லுவாங்க, எண்ணம் சொல் செயல் மூன்றினாலும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் இன்றோ பின்னோ மண்ணுலகில் உணர்ச்சிக்கோ கற்பனைக்கோ மாசு எனும் துன்பமில்லா வகையில் உண்மையில் இன்பத்தை விளைவித்துக் கொண்டே உலக இயல்போடு ஒட்டி வாழும் செயல் புண்ணியமாம். அதற்கு முரணானவையெல்லாம் புக்தி மிக்கோர் பாவமென விளங்கிக் கொள்வார் என்று சொல்லி சொல்றாங்க. சாமிஜி அந்த சிறு பிராயத்துல தன்னை உயர்த்தி கொள்ளணும், இந்த உலக மக்கள் அனைவரும் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு நீண்ட ஆயுள் எந்த துன்பமின்றி வாழணும், அவங்க எல்லா மக்களும் உலக மக்கள் அனைவரும் நலத்தோடு வாழணும் என்பதற்காக அந்த உயர்ந்த நோக்கத்துல கொடுத்ததுதான் மனவளக்கலை. சாமிஜி இந்த எளிய முறையிலான உடற்பயிற்சியை நமக்கு வடிவமைத்து கொடுப்பதற்கு முப்பத்தி ஆறு ஆண்டுகள் தன்னுடைய உடலை சோதனைக்களமாக பயன்படுத்தி உலகத்துல உள்ள அத்தனை யோக நூல்களையும் தான் செய்து பார்த்து உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து, ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து உணர்வு தெரிஞ்ச நாள்ல இருந்து ரெண்டு ரெண்டரை வயதுல இருந்து தன்னுடைய ஆயுள் காலம் வரையிலும் இந்த உடலுக்கு உயிருக்கு நட்பை ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய எளிய முறையிலான உடற்பயிற்சியை நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்கிறாங்க.
மனம் அமைதியாக இருக்கணும். அதற்கான ஒரு தியான பயிற்சி அவசியம். மன அடைச்சூழலை குறைத்து அந்த இறைநிலையோடு இணைத்து கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை தான் மனித வாழ்க்கை. அந்த மனித பிறப்பினுடைய நோக்கம் அது முழுமை பெறுவதற்காக எளிய முறையிலான குண்டலினி யோகத்தை, கடின முறையில் உள்ள எந்த ஒரு யோகத்தையும் இல்லறவாசிகள் செய்ய முடியாது. குறிப்பா பெண்கள் அவங்களால அதை கடைபிடிக்கவே முடியாது. அதற்காக சாமிஜி எளிமைப்படுத்தி ஒரு பதினாலு நிமிடங்கள்ல நம்முடைய உயிர் சக்தியை புருவ மத்திக்கு ஏற்றி கொடுத்து விளக்கத்தோடு உணர வைத்து அந்த தியானத்துல நம் படிப்படியாக நம்மளை உயர்த்தி அந்த இறைநிலையில நம்முடைய மனதை இணைத்து கொண்டு அந்த ஒன்று மூணு ஃப்ரீக்குவன்சி அந்த ஆனந்தமய கோஷ நிலையில நம்மளை எப்பவுமே அங்கேயே இணைப்பு ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு தெய்வீக வாழ்க்கையை இந்த தியான முறையை நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதே போல உயர்நில பயிற்சி சித்தர்களுடைய ஒரு இருபது வரிகளை எடுத்துக்கொண்டு நாற்பது ஆண்டுகள் இறைநிலை இணைப்போடு இருந்து அதற்கான தேடல்ல ஈடுபட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு குரு மூலமா சாமிஜி அதை கற்றுக்கொண்டு தான் செய்து பார்த்து அதனுடைய முழு பலன் அவங்க உணர்ந்து அதுக்கப்புறம் ஒரு பத்து பாடல்கள், அதற்கான பாடல்கள் எழுதி அந்த விளக்கங்களோடு சாமிஜி நமக்கு இந்த உயிருக்கான பயிற்சி கொடுத்திருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த உடல் நலம் முக்கியம், உயிர் நலம் முக்கியம், மன அமைதி முக்கியம், அறிவு தெளிவாக இருக்கணும். அறிவே தெய்வமாக இருந்து இந்த பிரபஞ்சம் முழுவதும் நமக்குள்ளே இருக்கிறது என்ற அந்த தெய்வீக உண்மையை சாமிஜி உணர்ந்து அந்த அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொண்டு இறைநிலையோடு இணைப்பதற்கான அகத்தாய்வு நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த உடலை உயிரை மனதை அறிவை இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு அந்த தெய்வீக நிலையிலே வாழும்போது வரிகள் என்ன சொல்லுது? செய்யும் செயல்களை திருத்தமாக செய்யாவிட்டால் செய்த செயல்களுக்கு ஏற்ப விளைவுகளும் தாறுமாறாக தான் இருக்கும். இந்த நிலையில உடலை உயிரை மனதை அறிவை நாம சரி செய்து வாழும்போது நாமளும் மகிழ்ச்சியாக வாழலாம், எந்த விதமான துன்பமின்றி வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.